இந்த இரண்டு பேரையும் விட, ஜூலியஸ் சீசர் அவரை விட, சார்லஸை விட பாரிய அளவு தாக்கத்தை உண்டாக்கியவர் யார் என்று சொன்னால் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். குறிப்பாக சார்லஸ் கிறிஸ்துக்கு பின் எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் எண்ணூத்தி பதினான்கு வரை மகா சார்லஸ் என்று அறியப்பட்ட சாலமோன் என்கிறவர் மாபெரும் அரசராக, மாபெரும் தளபதியாக இந்த உலகத்திலே பார்க்கப்படுகிறவர். இவருடைய பெயரை கேட்டாலே ஐரோப்பிய மக்களுக்கு தெரியும். ஆனா உமர் இப்னுல் கத்தாப் என்கிற பெயரை இவர் மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் எழுதுவதற்கு முன்பதாக உங்களுக்கு இவருடைய பெயர் பெரிய அளவுல தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி ஜூலியஸ் சீசர், ஜூலியஸ் சீசர் எடுத்துக்கிட்டோம்னா இயேசுநாதர் பிறப்பதற்கு முன்பதாகவே பிரித்தானியா வரைக்கும் உண்டான நிலப்பரப்புகளை கைப்பற்றி ஆட்சி செய்த மாபெரும் வீரனாக, மாபெரும் ஆட்சியாளராக அறியப்படுகிறவர் தான் ஜூலியஸ் சீசர். இந்த ஜூலியஸ் சீசர் இயேசுவுக்கு முன்பதாக பிறந்திருந்தாலும் மாபெரும் சாம்ராஜ்யங்களை கைப்பற்றி இருந்தாலும் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் தான் அவருடைய வரலாற்றை அந்த புத்தகத்திலே அதாவது மைக்கேல் ஹெச் ஹார்ட் சேர்த்திருக்கிறார். அதற்கு முன்பதாக அவர் சேர்க்கவில்லை. என்ன காரணம் சொல்றாருன்னா, உங்களுக்கு ஜூலியஸ் சீசரை தெரியும், உமர் இப்னுல் கத்தாபை தெரியாது. உமர் இப்னுல் கத்தாப் யார் தெரியுமா? அவருடைய ஆட்சி பரம்பலும் இவர்களுடைய ஆட்சி பரம்பலும் பக்கத்துல வைக்க முடியல. அவர் கைப்பற்றிய தேசங்களையும் இவர் கைப்பற்றிய தேசங்களையும் பக்கத்துல வைக்க முடியல. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைப்பற்றிய நிலப்பரப்புகள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைப்பற்றிய ஆட்சி பரம்பல்கள் இன்றளவுக்கும் அதே இடத்துல இருக்குது, அதே மாதிரி இருக்குது, அதே கட்டமைப்போட இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா மற்றவர்கள் கைப்பற்றியதெல்லாம் சிதைந்து விட்டதைத்தான் பார்க்க முடிகிறது. இன்னைக்கும் நம்ம ஈராக் என்கிற ஒரு தேசம் அப்படியே அரபுகள்ல கண்ட்ரோல்ல இருக்கிறத பார்க்கிறோம். என்னதான் நடந்தாலும் அரபுகள கண்ட்ரோலுக்குள்ள இருக்கு, அரபு தேசமாக இருக்கிறது. எகிப்து அரபு தேசமாக இருக்கிறது. இப்படி பல பகுதிகள் அவர் கைப்பற்றிய, அது பின்னாடி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். அந்த பகுதிகள் எல்லாம் அந்தந்த இடத்தில் அந்தந்த மாதிரியே இருக்குது, மாற்றம் பெறவில்லை. ஆனால் ஜூலியஸ் சீசரும் மற்றவர்களும் செய்ததெல்லாம் மாற்றம் பெற்று விட்டது. அதனால தான் நான் வந்து இவரை முன்னாடி கொண்டு வந்து மற்றவங்களை பின்னாடி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவங்க. இந்த இந்த வரலாற்றினுடைய வியத்தகு செய்திகளே அதுதான். என்ன செய்தின்னு கேட்டா, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கியவர் என்பதை சர்வதேசத்திற்கும் குறிப்பாக மேற்கு நாடுகளுக்கும் கொண்டு போய் சேர்த்த ஒரு உன்னதமான புத்தகமாக மைக்கேல் ஹெச் ஹார்ட்டினுடைய the hundred புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தினுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டா, அந்த புத்தகத்தின் முதலாவது நபராக இருப்பவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.